இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிக்கும். அவ்வளவு டேஸ்டியான ரெசிபி. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. இது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விடலாம், ஸ்நாக்காகவும் கொடுத்து விடலாம். அதே போல் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் முக்கால் கப் அளவுக்கு நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை வந்து தோசை மண் கல் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துருங்க. கழுவுன பயிரில் வந்து பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு அஞ்சு மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சுருந்தேன், நல்லாவே ஊறிடுச்சு. பருப்பு எடுத்து இப்படி விரல்களால் மசிச்சு பார்த்தீங்கன்னா தோல் தனியாக உறிஞ்சு வரும். அப்படி உறிஞ்சு வந்தது அப்படின்னா பருப்பு நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ ப ஊற வச்ச பருப்பை வந்து நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி சேர்த்து இது நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மாவு வந்து தண்ணியானாலும் பரவாயில்ல, நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ மாவை வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து இப்போது ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி ரவையை வந்து ஊற வச்சுக்கோங்க. ரவை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இப்போது கடலைப்பருப்பு உளுந்தும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸில் நான் எடுத்திருக்கேன். பொடியை நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் ஒன்று, பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கி வச்ச கருவேப்பிலை கொஞ்சம், ஒரே ஒரு கேரட் துருவியது நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது செகண்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
வெங்காயமும் கேரட்டும் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு வதங்கினா மட்டும் போதும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த ரவையை கலந்து விட்டுக்கலாம். ரவை வந்து நல்லாவே ஊறிடுச்சு. நான் கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுருந்தேன். அதுக்கு மேலே ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த வெங்காயம் கேரட்டை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் வந்து நீங்கள் பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம். அதே போல் முட்டைக்கோஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம். இப்போது வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போது நல்லா கலந்தாச்சு. இதில் வந்து நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை கட்டாயம் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. அதனால் கொத்தமல்லி இலையை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குழியான கடாய் வந்து நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் அதிகமாக சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க, கம்மியாக சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மாவை சேர்த்துக்கலாம். மாவு வந்து நான் ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் சின்ன சின்ன பன் தோசையாக செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு பெரிய சைஸில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கோங்க. பெரிய சைஸில் செஞ்சிங்க அப்படின்னா குக் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். சின்னதாக செஞ்சிங்கன்னா டக்கு டக்குன்னு செஞ்சு எடுத்துடலாம். இப்போது மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு குக் ஆகிறதுக்கு குறைஞ்சது ஒன்றரைலேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணினீங்க அப்படின்னா தான் நல்லா உள்ளார வரைக்கும் வெந்து வரும். இல்லைன்னா வெளியில் கருகும், உள்ளே வேகாது. அதனால் பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு சைடுமே குக் ஆகிடுச்சு. நான் வெளியில் எடுத்துக்கிறேன். நீங்கள் இதே பெருசாக செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் குட்டி குட்டியாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயமாக குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. இதுக்கு வந்து சைட்டிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி, கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, இப்படி எந்த சட்னி வச்சாலுமே நல்லா இருக்கும். அதே போல் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கெச்சப் வச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்லலாம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா மிச்சமே வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. இது ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வாரத்தில் மூணு நாலு தடவை செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.